விரும்பிய மீன். விரும்பிய மீன். யாருமே போட்ட எந்த வகை தூண்டிலிலும் யாவரும் எதிர்பார்த்த மீன் சிக்கிவிட்டதில்லை. யாருமே போட்ட எந்த வகை தூண்டிலிலும் யாவரும் எதிர்பார்த்த மீன் சிக்கிவிட்டதில்லை. எல்லோரும் ஒவ்வொரு இதயத்துள்ளும் விரும்பும் எல்லையற்ற பெறுமதி கொண்ட அம்மீன் எவரின் தூண்டிலிலும் சிக்கியதாய் வரலாறும் சொன்னதில்லை. யாருமே போட்ட எந்த வகை தூண்டிலும் யாவரும் எதிர்பார்த்த மீன் சிக்கிவிட்டதில்லை. எல்லோரும் ஒவ்வொரு இதயத்துள்ளும் விரும்பும் எல்லையற்ற பெறுமதி கொண்ட அம்மீன் எவரின் தூண்டிலும் சிக்கியதாய் வரலாறு சொன்னதில்லை. வீசிய தூண்டிலே வீழ்ந்த மீனை கொண்டு ஆம் அதனால் வந்த வருமானம் தன்னை வைத்து ஊர்முன் நடித்து ஓம் நாமும் சாதித்து வாழ்கிறோம் என பலரின் வாழ்வு நகர்கிறது. வீசிய தூண்டிலே வீழ்ந்த மீனை கொண்டு ஆமதனால் வந்த வருமானம் தன்னை வைத்து ஊர்முன் நடித்து ஓம் நாமும் சாதித்து வாழ்கிறோம் என பலரின் வாழ்வு நகர்கிறது. வீசிய தூண்டிலே வந்து மாட்டிய மீனால் தோன்றும் பழிபாவம் தனை நினையாதும் அதனை ஏற்று எடுத்து ஏதேனும் செய்து அதால் சோற்றுக்கு வழிபார்த்து யதார்த்தம் கழிகிறது. வீசிய தூண்டிலிலே வந்து மாட்டிய மீனால் தோன்றும் பழிபாவம் தனை நினையாது அதனை ஏற்று எடுத்து ஏதேனும் செய்து அதால் சோற்றுக்கு வழிபார்த்து யதார்த்தம் கழிகிறது. எந்த மீன் எப்போது சிக்கும் என்கிறதனை, எந்த மீன் எப்போது சிக்கும் என்கிறதனை என்றும் யாரும் எதிர்வு கூறா யதார்த்தத்தில், எந்த மீன் எப்போ சிக்கும் என்கிறதனை என்றும் யாரும் எதிர்வு கூறா யதார்த்தத்தில் இப்புதிரை எந்த கரமும் அறிந்திடாதிருந்திடையில், இப்புதிரை எந்த கரமும் அறிந்திடாதிருந்திடையில் எந்த மீனும் இம்மர்மம் அறிந்திடாது என்பதுண்மை. எந்த மீன் எப்போது சிக்கும் என்கிறதனை என்றும் யாரும் எதிர்வு கூறா யதார்த்தத்தில் இப்புதிரை எந்த கரமும் அறிந்திடாதிருந்திடையில் எந்த மீனும் இம்மர்மம் அறிந்திடாது என்பதுண்மை. கிடைப்பதனை வைத்து கிளைப்பதெவ்வாறென்ற கிடைப்பதனை வைத்து கிளைப்பதெவ்வாறென்றே தொடர்கிறது வாழ்வு. தோல்விதான் அநேகம் எனும் உண்மையிடை உளத்தை சமாதானம் செய்வதற்கு கண்டெடுத்து முன்னோர் தந்த வரி பழமொழி போதுமன்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
கிடப்பதனை வைத்து கிளைப்பதெவ்வாறென்றே தொடர்கிறது வாழ்வு. தோல்விதான் அநேகம் எனும் உண்மையிடை உளத்தை சமாதானம் செய்வதற்கு கண்டெடுத்து முன்னோர் தந்த வரி பழமொழி போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இதை கேட்டுச் சமாதானமாகி இதே கீதை என்று ஓடிக்கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொரு நொடிகளையும். வேட்டையிலே சிக்கவில்லை விரும்பிய மீன் எப்பொழுதும். தோல்விதான் அநேகமெனும் கிடைப்பதனை வைத்து கிளைப்பதெவ்வாறென்றே தொடர்கிறது வாழ்வு. தோல்விதான் அநேகமெனும் உண்மையிடை உளத்தை சமாதானம் செய்வதற்கு கண்டெடுத்து முன்னோர் தந்த வரி பழமொழி போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இதை கேட்டுச் சமாதானமாகி இதே கீதை என்று ஓடிக்கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொரு நொடிகளையும். வேட்டையிலே சிக்கவில்லை விரும்பிய மீன் எப்பொழுதும்.